ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். கல்வி செல்வம் அருளும் திருவெண்காடு புதன் பகவான். வடக்கேயுள்ள காசிக்கு சமமான தலங்கள் 6. அதில் ஒன்று திருவெண்காடு. இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே 3. நவகிரகங்களில் இது புதனுக்குரிய தலமாகும். இத்தல இறைவனை வணங்கி புதன் அலிதோஷம் நீங்கி நவகோள்களில் ஒருவரானார் என்பது புராண வரலாறு. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல் இங்கு ருத்ர பாதம் உள்ளது. நவகிரக தலங்களில் தமிழகத்தில் புதனுக்கென்று அமைந்துள்ள தலம் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் அமைந்துள்ள அருள்மிகு சுவேதாரண்ய ஈஸ்வரர் திருக்கோயில் ஆகும். கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இது 11வது தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது பிரணவ சக்தி பீடம் ஆகும். சமயக்குறவர்களான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடப்பட்ட சிவத்தலமாகும் இத்தலம். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புதன் என்னும் சொல் புத்தி என்பதில் இருந்து வந்ததாக சொல்வர். சந்திரனின் மைந்தன் புதன். இருவரும் திருவெண்காடு தலத்தில் தவமிருந்து சிவனாரின் அருளை பெற்று தங்களின் பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக புராணங்கள் சொல்கின்றன. புதன் பகவானை புத்திகாரகன் என்பார்கள். நவகிரகங்களில் புதன் பகவான் நான்காவதாக குறிப்பிடப்படுவர். கல்வியையும் ஞானத்தையும் வழங்கும் வித்யாகாரகன் புதன் பகவான். நவகிரகங்களில் சுபகிரகம் என்ற அந்தஸ்தை பெற்ற கிரகம் புதன். பச்சை நிறமுடைய கிரகம் என்று விஞ்ஞானம் கூறுகிறது. ஜாதகத்தில் புதனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் தொழிலும் கல்வியும் உயர்வு பெற முடியும். புதனுக்கு சௌமன், புத்திதாதா, தனப்பிரதன் என்ற பெயர்களும் உண்டு. புதன் கிரகம் அளப்பரிய ஆற்றலை கொண்டுள்ளது. அறிவு, ஆற்றல், வித்தை, கல்வி, சொல், வாக்கு ஆகியவற்றிற்கு காரணகர்த்தாக விளங்குபவர்கள். திருவெண்காடு தவிர காஞ்சிபுரம் சத்தியநாதர் கோவில், திருப்பதி மற்றும் அனைத்து பெருமாள் தலங்கள், குன்றத்தூர் கோவூர் சுந்தரேஸ்வரர் ஆலயம், நெல்லை மாவட்டம் திருப்புளியங்குடி ஆகியனவும் புதன் பரிகார தலமாக அமைந்துள்ளது. கோவிலின் தனிச்சிறப்புகள்: காசிக்கு நிகரான தலம். இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே 3. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல் இங்கு ருத்ர பாதம் உள்ளது. சிவனின் 1008 விதமான தாண்டவங்கள் இங்கு புரிந்ததால் இத்தலம் ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. தல வரலாறு: மருத்துவன் என்னும் அசுரன் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தால் தேவர்களுக்கு துன்பம் விளைவித்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் கூறியபடி வேற்றுருவம் கொண்டு திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் மருத்துவன் அங்கும் வந்து தேவர்களுடன் போர் புரிந்தான். அசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து சூலாயுதம் பெற்றான். அந்த சூலாயுதத்தால் ரிடப தேவரை தாக்கி காயப்படுத்தினான். ரிடப தேவர் சிவபெருமானிடம் முறையிட கோபம் கொண்டார் சிவன். அப்போது அவருடைய ஐந்து முகங்களில் ஒன்றான ஈசான்ய முகத்திலிருந்து அகோர மூர்த்தியாக தோன்றினார். சிவபெருமான் அகோர மூர்த்தியாக அசுரனை வதம் செய்தார். அசுரனை ஒரு மரத்தின் அடியில் சிவபெருமான் வதம் செய்ததாகவும் அந்த இடத்திலேயே திருவெண்காடு புதன் தலம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. திருவெண்காடார், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமாள் என்ற பெயர்களும் இத்தல இறைவனுக்கு உண்டு. இங்கு வந்து வேண்டினால் கல்வி செல்வம் அருளும் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.